S J K wrestling Tamil. So நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ரொம்ப ரொம்ப முக்கியமான ரெஸ்லிங் நியூஸ் அப்டேட்டை தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதை பார்க்குறதுக்கு முன்னால் புதுசாக வந்திருக்கிற நண்பர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல்ல ஆலில் போடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு விதமான ரெஸ்லிங் நியூஸ் அப்டேட் உங்கள் நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா நம்மளுடைய ஜான்சினாவை பற்றி தான். அதாவது ரெஸ்லிங் ட்ராக்கர் பார்த்தீங்கன்னா ஒரு அப்டேட், அதாவது ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாங்க, ஒரு ரிப்போர்ட் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பார்த்தீங்கன்னா ஜான்சினாவோட லாஸ்ட் ரன் இருக்க போகுது. ஜனவரிலேருந்து டிசம்பர் மாதம் வரைக்கும் அவர் ஃபுல்லாக ஒர்க் பண்ண போகிறேன் அப்படிங்கிற மாதிரி அவரே சொல்லிட்டாரு. ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில் அவரோட லாஸ்ட் ரன்னில் பார்த்தீங்கன்னா அவரை ஹால் ஆஃப் ஃபேமில் இண்டக்ட் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி இவங்க ரிப்போர்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதாவது ரெசில்மேனியாவில் தான் அந்த ஹால் ஆஃப் ஃபேம் இண்டக்ட்லாம் நடக்கும். ஸோ அதுமாரி டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல ஸோ ஜான்சனா பார்த்தீங்கன்னா மெயின் ஹால் ஆஃப் ஃபேமாக பார்த்தீங்கன்னா இண்டக்ட் ஆக போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ அவர் மட்டும் இல்லை, ரேண்டி ஆர்டனும் கர்ட் ஆங்கிள் அண்ட் ட்ரிபிள் ஹெச்சும் பார்த்தீங்கன்னா ஹால் ஆஃப் ஃபேமில் இண்டக்ட் ஆக போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ ஆனால் இவங்க மெயினாக இருக்க மாட்டாங்க, த ஃப்ரண்ட் ரன்னர்ஸாக இருப்பாங்க. அதாவது இந்த ஹால் ஆஃப் ஃபேமில் ஒவ்வொரு வருஷமாக இண்டக்ட் பண்ண நேரம் ஃபஸ்ட்டு கொஞ்சம் வருஷம் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்டில் முதல் நிறுத்திடுவாங்க. ஸோ அடுத்ததாக மெயினாக உள்ள ஒரு ஹால் ஆஃப் ஃபேம் அவங்க தான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான ஒரு ஒரு முக்கியமான ஹால் ஆஃப் ஃபேமஸாக இருப்பாங்க. ஸோ அந்த வகையில் ஸோ அந்த முக்கியமான நபராக ஜான்சனாக இருப்பார் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ ஃப்ரண்ட் ரன்னர்ஸாக பார்த்தீங்கன்னா Randy Orton, Kurt Angle and Triple H இருப்பாங்களாம். So John Cena, Kurt Angle, Triple H, John Cena இவங்க மூணு நாலு பேருமே பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட ஹால் ஆஃப் ஃபேம் லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா ஆட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி ரெசில் ட்ராக்கில் ஒரு ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்மளோட லிவ் மார்கன் கிட்டத்தட்ட அவங்க உமன்ஸ் வேர்ல்டு சாம்பியன் ஆகி கிட்டத்தட்ட இரநூறு நாட்களுக்கு மேலே ஆயிடுச்சு. ஸோ ஆனால் அவங்களோட டைட்டில் ரெயினை நம்ம யாருமே பார்த்தீங்கன்னா யோசிக்க மாட்டேங்கிறோம். அது நல்லா இருக்கா? கோடி ரோட்ஸை வச்சு கூட நிறைய சர்ச்சையான டைட்டில் ரெயின்லாம் நம்ம பேசிக்கிட்டு இருந்துச்சோம், நம்ம சேனல்லையுமே பேசியிருக்கோம். ஸோ ஆனால் லிவ் மார்கனை நம்ம கண்டுக்கிடலை. ஸோ ஆனால் அவங்களோட டைட்டில் ரெயின் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். கண்டிப்பாக எனக்கு அந்த அளவுக்கு டிஃபெண்டிங் சாம்பியனாக பிடிக்கல. ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க டிஃபெண்டிங் ஒன்றும் பண்ணல. அந்த சாம்பியன்ஷிப்பை தூக்கிட்டு இருந்ததோட அந்த ஜட்ஜ்மெண்ட் ஸ்டோரி லைனில் மட்டுமே தான் நல்லா, ஆனால் நல்லா இருக்குது, போர் அடிக்கல. அவங்க டைட்டில் லைன் வச்சுருக்காங்க. ஸோ அப்படி அந்த ஜட்ஜ்மெண்ட் ஸ்டோரி லைனோட பார்க்க நேரம் சூப்பராகவே இருக்குது. அந்த நம்ம எந்த குறையும் சொல்ல முடியாது. ஆனால் அஸ் எ வேர்ல்டு சாம்பியனாக பார்த்தீங்கன்னா ஒரு டிஃபெண்டிங் சாம்பியனாக தான் மக்களுக்கு முக்கியம். அந்த சாம்பியனாக இவங்க இருக்கிறாங்களான்னா நல்லா இல்லை. இது யாருக்கும் மேலே தப்புன்னா டபிள்யூ டபிள்யூட புக்கிங் மேலே தான். ஸோ ஃபைனலி பார்த்தீங்கன்னா ஒரு ஹாப்பி நியூஸ், நம்மளோட பிரான்சன் ரீடுக்கு பார்த்தீங்கன்னா சர்ஜரி சூப்பராக முடிஞ்சிருச்சு, சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிருக்கு. ஸோ அது அவரே பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராமில் பார்த்தீங்கன்னா போட்டார், சர்ஜரி பார்த்தீங்கன்னா எனக்கு நல்லா ஆயிடுச்சு, நான் மறுபடியும் பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான மான்ஸ்டராக திரும்ப வருவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ ரொம்ப ஹாப்பியாக தான் இருக்குது. மனுஷனுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முழுக்குமே ஒரு அன்லக்கியான வருஷம் தான் சொல்லலாம். ஏன்னா செப்டம்பர் இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பார்த்தீங்கன்னா அவருக்கு கோவிட் நைன்டீன் பாசிட்டிவாக இருந்துச்சு. ஸோ கொரோனா பார்த்தீங்கன்னா அவருக்கு பாசிட்டிவாக இருந்து அந்த டைமில் ஃபியூட் பண்ணிட்டு இருந்தது நம்ம பிரான் ஸ்ட்ரோமன் கூட ஒரு தரமான ஃபியூடில் தான் இண்டக்ட் ஆனார். அந்த அந்த டைமில் அவருக்கு கோவிட் இருந்தனால அந்த ஸ்டோரியில புஷ்ஷுன்னு போயிடுச்சு. ஸோ அதேமாரி இப்போ நம்ம நவம்பரில் சர்வே சீரீஸில் அவர் காலே உடச்சிக்கிட்டாரு. ஸோ மனுஷனுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அந்த அளவுக்கு நல்லா இல்லை. ஸோ ஆனால் நான் வந்து பிரான்சன் ரீடை சூப்பராக பாராட்டுவேன். எதுக்குன்னா இந்த சர்வைவர் சீரீஸில் நடந்த மேட்சுக்காண்டி தான். ஸோ அவருக்கே தெரியும் கண்டிப்பாக இந்த இவ்வளோ பெரிய உடம்பு வச்சுட்டு நம்ம மேலே ஜ இப்படி சாடினோம்னா கண்டிப்பாக நம்மளுக்கு ஏதாவது இன்ஜுரி ஆகும்னு. ஆனால் அவர் அதையும் பொருட்படுத்தாமல் மக்களை என்டர்டெயின் பண்ணதுக்காண்டி தான் குதிச்சார். ஸோ ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த மனுஷனோட முட்டி பார்த்தீங்கன்னா உடஞ்சிருச்சு. ஸோ பட் இப்போ அவர் பார்த்தீங்கன்னா சூப்பராக சர்ஜரி முடிஞ்சிருச்சு. கூடி சீக்கிரம் அவர் ரெக்கவரி ஆகணும்னு சொல்லி நான் வேண்டிக்கிறேன். ஸோ ஆனால் இதில் இன்னொரு சோகமான விஷயம் பார்த்தீங்கன்னா இப்போ நம்மளுக்கு தெரிய வந்திருக்கு. அந்த சோகமான விஷயம் என்னன்னா, கிட்டத்தட்ட நம்ம பிரான்சன் ரீடோட ரெக்கவரி பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்லோவாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. இது வெறும் ரூமர் செய்தி தான். ஆனால் என்ன மாதிரி வந்திருக்குன்னா, ஸோ அவர் ரெசில்மேனியா ஃபார்ட்டி ஒன் வரைக்குமே பார்த்தீங்கன்னா டபிள்யூ டபிள்யூக்கு வரப்போகிறது இல்லை. ஸோ அவர் ரெசில்மேனியா ஃபார்ட்டி ஒன்ல கூட மேட்ச்சில் எந்த மேட்ச்லையுமே அவருக்கு மேட்சே இருக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு சோகமான செய்தி தான். ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஜனவரி ஏழாம் தேதி பார்த்தீங்கன்னா என்எக்ஸ்டியில் பார்த்தீங்கன்னா நியூ இயர் ஈவல் சொல்லி புது பேப்பரி பார்த்தீங்கன்னா நடக்க போகுது. ஸோ இது பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக டபிள்யூ டபிள்யூ பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா லாஸ் ஏஞ்சல்ஸில் நடக்க போகுது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இது ஒரு நியூஸ் தான். அதாவது சிஎம் பங்க் விசஸ் செத் ராலன்ஸுக்கான மேட்ச் பார்த்தீங்கன்னா டபிள்யூ டபிள்யூ நெட்ஃப்ளிக்ஸுக்கு போகுதில்ல. ஸோ அதுக்கான ப்ரீமியர் ஷோலாம் பார்த்தீங்கன்னா ஸோ இவங்க ரெண்டு பேருக்கும் மேட்சே நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி நியூஸ் ஆட்டு கிடச்சிருக்கு. ஸோ இது பார்த்தீங்கன்னா நம்ம ரெசில்மேனியாவில் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்துட்டு இருந்த நிலையில் இது பார்த்தீங்கன்னா இப்போ ஜனவரி மாதத்துலேயும் நடக்க போகுது. ஸோ ஆனால் நடந்துச்சுன்னா கண்டிப்பாக ஏதோ ஒரு விஷயத்த பண்ண போகிறாங்க. ஏன்னா டபிள்யூ டபிள்யூக்கே தெரியும் இது ரொம்ப சீக்கிரமாக வைக்க போகிறோம், சேர்ந்த ஒரு ஸ்டோரியில் என்ன இன்னும் நம்ம ஃபுல்லாக டெவலப் பண்ணல அப்படிங்கிறது அவங்களுக்கே தெரியும். ஸோ ஆனால் அதை வச்சுட்டு இவங்க இந்த மாதிரி பண்ணுறாங்க அப்படின்னாக்கா ஏதோ குக் பண்ண போகிறாங்க. ஸோ இது வெறும் ஸ்டார்டிங் பாயிண்டாக தான் இருக்கும் இந்த மேட்ச் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ மேபி என்னோட தாட் இது வந்து ஒரு டிஸ்குவாலிஃபை மூலயமா முடிஞ்சு ஸோ தரமாக ஃபியூடை பார்த்தீங்கன்னா டெவலப் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறேன். அடுத்ததாக டபிள்யூ டபிள்யூ பண்ணதில் உட்படியான ஒரு விஷயம் இந்த உமன்ஸுக்கான மிட் கார்டு லெவல் சாம்பியன்ஷிப்பை கொண்டு வந்தது தான். ஸோ அந்த வகையில் இப்போ யுனைடெட் ஸ்டேட்ஸ் சாம்பியன்ஷிப்புக்கான உமன்ஸ் அந்த இதில் பார்த்தீங்கன்னா குவாலிஃபை மேட்சஸ் பார்த்தீங்கன்னா நடந்துகிட்டு இருக்கு. இப்போதைக்கு டபிள்யூ டபிள்யூ அதாவது ஸ்போர்ட்ஸ் கேட்டா பார்த்தீங்கன்னா ஒரு நியூஸாக கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதாவது ஒரு இடம் இருக்குது, ஒரு ஸ்லாட், அதாவது ஒரு இடம் தனியாக இருக்குது நம்ம செல்சியா கிரீனுக்கு. செல்சியா கிரீன் பார்த்தீங்கன்னா இந்த நியூ யுனைடெட் ஸ்டேட்ஸ் உமன் சாம்பியனாக ஆகிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இடம் இருக்குது. ஸோ இவங்க ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது ஒரு நூற்றுக்கு ஒரு எண்பது சதவீதம் வரைக்கும் நடக்குது வாய்ப்பு இருக்கான். ஸோ மேபி எதிர்பார்க்கலாம் Chelsea Green as a new women's United States சாம்பியனாக ஆகிறத நம்ம எதிர்பார்க்கலாம். அதான் பார்த்தீங்கன்னா நம்மளோட கோரே கிரேஸ் பார்த்தீங்கன்னா டபிள்யூ டபிள்யூக்கு வந்து ஸோ இதோட பார்த்தீங்கன்னா பத்து வருஷம் பார்த்தீங்கன்னா ஆயிடுச்சு. ஸோ உடனே பார்த்தீங்கன்னா அவர் இன்ஸ்டாகிராமில் ஒரு ஒரு ஸ்டோரியும் பண்ணுறாரு. ஸோ எல்லா ஃபேன்ஸுகளுக்கும் thanks, டபிள்யூடபிள்யூக்கும் thanks, எங்கள் எல்லாத்துக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, என் கூட பயணிச்சதுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி, நீங்கள் இன்னும் பயணிக்கணும்னு சொல்லி. ஸோ கோரி கிரீவ்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு அவர் பத்து வருஷம் இதை பார்த்தீங்கன்னா செலிப்ரேட் பண்ணியிருக்காரு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா கொஞ்சம் ஷாக்கிங்கான விஷயம் தான். அதாவது நம்ம லோகன் பாலை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ லோகன் பால் பார்த்தீங்கன்னா யூடியூப் சேனல் ஒன்று ரன் பண்ணுறாரு. அதோட பேர் இம்பால்சிவ் ப்ராட்காஸ்ட் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதில் நிறைய விதமான ப்ராட்காஸ்ட் தான் நடக்கும். நிறைய பேர்த்த கூப்பிட்டு நம்ம லோகன் பால் இன்டர்வியூ எடுப்பார். ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில நேத்தைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சம்பவத்தை பண்ணியிருக்காரு. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ஒரு மேட்ரை பற்றி பேசியிருக்காரு, அவரோட ரிட்டையர்மெண்ட்டை பற்றி. ஸோ அதாவது அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஸோ நான் பார்த்தீங்கன்னா ரிட்டையர்ட் நான் ரிட்டையர்ட் ஆயிர ஆயிடுறேன்டா, ஏன்னா நான் இப்போ என்னோட நான் ஒரு அப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அவரோட பிளான் பார்த்தீங்கன்னா மேபி இந்த ரெசில்மேனியா ஃபார்ட்டி ஒன் வரைக்கும் தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல் ஸோ அவர் நினைக்கிறேன். ஏன்னா ஸோ அது நிறைய இதில் பார்த்தீங்கன்னா நம்ம லோகன் பால் அட்வர்டைஸ் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ அதுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா அது அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவர் ரிசல்ட் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டைம் ஆஃப் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ஏன்னா அவருக்கு இப்போ தான் பார்த்தீங்கன்னா குழந்தை பிறந்திருக்கு. ஸோ அதோட டைம் ஸ்பெண்ட் பண்ணதுக்கு ஆசைப்படுறாருன்னு நினைக்கிறேன். ஸோ ஃபேமிலியோட பார்த்தீங்கன்னா அவர் கொஞ்சம் இது பண்ணுறாரு, நம்ம பெக்கி லிஞ்ச் மாதிரி தான். ஸோ கொஞ்ச நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஃபேமிலியோட அந்த குழந்தைகளை பார்த்துட்டு ஸோ அதுக்கப்புறமா ரிசல்ட் பண்ணலாம். ஸோ இல்லைன்னா அவருக்கு ஏகப்பட்ட கோடிக்கு பிஸ்னஸ் இருக்குது, சேனல் இருக்குது. ஸோ அவர் அப்படியும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மேபி அதனால் ரிட்டையர்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை, கொஞ்ச நாள் டைம் ஆஃப் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எதை பற்றி பார்க்க போகிறோன்னா இந்த கோடியெல்லாம் ஒன்றுமே கிடையாது, இந்த கோடியை வச்சு எங்களுக்கு எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி தான் நடந்திருக்கு. ஸோ அதாவது இந்த ரிப்போர்ட்டை கொடுத்தது ரெசில் ட்ராக்கர் தான். ஸோ அதாவது அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சாட்டர்டே மெயின் ஈவெண்ட்டோட போஸ்டரை யாரெல்லாம் நல்லா உன்னிப்பாக கவனிச்சிங்க அப்படிங்கிற மாதிரி. அந்த போஸ்டரோட ஸ்டார்டிங் போஸ்டரை பார்த்தீங்கன்னா ரோமன் ரெயின்ஸை பார்த்தீங்கன்னா அட்வர்டைஸ் பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ இவங்க என்ன மாதிரி ரிப்போர்ட் பண்ணுறீங்கன்னா, அதாவது ரோ அதாவது டபிள்யூ டபிள்யூ ஏமாற்றிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. டேய், நீங்கள் டிக்கெட் விற்கிறதுக்கு ரோமன் ரெயின்ஸை ஏன்டா யூஸ் பண்ணுறீங்க, ரோமன் ரெயின்ஸை அந்த இதுலேயே இல்லையே அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. ஏன்னா சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா ரோமன் ரெயின்ஸ் அட்வ இது கிடையாது, எந்த ஒரு ஸ்கெடியூலும் கிடையாது. ஆனால் அவரை வச்சு தான் அட்வர்டைஸ் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ அதனாலே மக்கள் பார்த்தீங்கன்னா நிறைய டிக்கெட் வாங்குவாங்க. டபிள்யூ டபிள்யூ பார்த்தீங்கன்னா டிக்கெட்டை விற்கிறதுக்காண்டி பார்த்தீங்கன்னா ரோமன் ரெயின்ஸை தவறாக பார்த்தீங்கன்னா அட்வர்டைஸ் பண்ணி மக்களை ஏமாத்திட்டாங்க அந்த மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. ஸோ கோடி ரோட்ஸை ஏன்னா இவங்க மெயின் சாம்பியன் கோடி ரோட்ஸ், ஸோ அவரை அட்வர்டைஸ் பண்ணாமல் நம்ம கோடி ரோட் இவர் ரோமன் ரெயின்ஸ் வச்சு அட்வர்டைஸ் பண்ணி தான் இவ்வளோ டிக்கெட் தான். அதாவது இந்த சாட்டர்டே மெயின் மெயின் ஈவெண்ட்டுக்கான டிக்கெட்ஸை விற்றதுக்கு மெயின் ரீசன் காரணமே பார்த்தீங்கன்னா ட்ரைபிள் சீஃப் ரோமன் ரெயின்ஸ் தான் அப்படிங்கிற மாதிரி தான். ஸோ இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராட்டஜியாக பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்குறாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா நம்ம கோடி ரோட்ஸோட நிலமை பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப மோசமாக பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ மெயின் சாம்பியனாக இருந்துட்டு அந்த மனுஷனுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியெல்லாம் ஒரு அவமானம் தேவையா? மெயின் சாம்பியன் நான் தான், ஆனால் இன்னொருத்தனை வச்சு நீங்கள் டிக்கெட் விற்கிறீங்களா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ இவ்வளோத்துக்கும் அந்த மனுஷன் அன்னைக்கு ஸ்கெடியூலாக கிடையாது. ஸோ இப்படி பார்த்தீங்கன்னா பண்ணுறது பார்த்தீங்கன்னா கோடிக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கவலைக்குடமான ஒரு நிலமை தான். பார்ப்போம் இது என்ன செய்ய. ஸோ அடுத்தபடியாக டாமினிக் மஸ்டீரியோட நியூ கேர்ள் ஃப்ரெண்ட் பார்த்தீங்கன்னா டிஃப்னி ஸ்டாட்டனா. என்ன ஆச்சுன்னா, ஸோ நம்ம டிஃப்னி ஸ்டாட்டன் சமீபத்தில் போடுற எல்லா இன்ஸ்டாகிராமுக்கு போஸ்ட்டுக்கும் நம்மளுடைய டாமினிக் மஸ்டீரியோ பார்த்தீங்கன்னா லைக் பண்ணி விட்றாரு. ஸோ இது பார்த்தீங்கன்னா பெரிய விஷயம் ஒன்றும் கிடையாது, சும்மா இந்த ரச ரசல் ட்ராக்கர் பார்த்தீங்கன்னா நோட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ வேற ஒன்றும் இல்லை. சார்லட் ஃப்ளேர்ஸோட ஃப்ளா ஃபேன்ஸ் எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு ஹாப்பி நியூஸ் தான். ஸோ அதாவது ரொம்ப நாளாக பார்த்தீங்கன்னா சார்லட் ஃப்ளேர் பற்றியோட ரிட்டர்ன்காண்டி ரொம்ப நாள் நம்ம ஏங்கிட்டு இருந்தோம். ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில இப்போ அவங்களுக்கான இன்ஜுரி எல்லாம் க்யூர் ஆகிடுச்சு. ஸோ மிக மிக அருகில், அதாவது நம்மளோட சாட்டர்டே மெயின் ஈவெண்ட் இருக்குல்ல, ஸோ அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரூமராக இருக்குது நம்மளோட ஷார்லட் ஃப்ளேரோட ரிட்டர்னு. ஸோ இது பார்த்தீங்கன்னா யாரே தேசம் ஒரு நூற்றுக்கு எண்பது சதவீதம் நடக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு ஸ்ட்ராட்டஜியில் போயிட்டுருக்குது. ஸோ டிசம்பர் பதினாலாம் தேதி நடக்க போகிற சாட்டர்டே நைட் மெயின் மெயின் ஈவெண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா சார்லட் ஃப்ளேர் வர்றதுக்கு ஒரு நூற்றுக்கு எண்பது சதவீதம் வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி செய்தி கிடச்சிருக்கு. ஸோ அடுத்ததாக ஒரு பேப்பர் விடையுமே பார்த்தீங்கன்னா அதிகமாக எக்ஸ்பெக்ட் பண்ணுறது என்ன ஒரு இதுன்னா, நம்ம டபிள்யூ டபிள்யூ ரா வந்து நெட்ஃப்ளிக்ஸுக்கு போகுது. ஸோ அந்த ஒரு ப்ரீமியர் ஷோக்காண்டி தான். ஏன்னா நிறைய விதமான சம்பவங்கள் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு நடக்க போகுது அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். ஸோ நிறைய நம்ம வீடியோவில் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அந்த மாதிரி சூழ்நிலையில் இப்போதைக்கு ஒரு ச இது என்ன தெரிய வந்திருக்குன்னா, நம்ம ராக் அண்ட் ஜான்சனா ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா வரதுக்கு வாய்ப்பு இருக்கான். ஏன்னா டபிள்யூ டபிள்யூ பார்த்தீங்கன்னா பிளான் போட்டுட்டு இருக்கிறாங்களாம். ஸோ ரெண்டு பேருமே அன்னைக்கு ஃப்ரீயாக இருந்தாங்க. ஜான்சனா வர போகிறாரு அப்படிங்கிற மாதிரி தான் செய்தி கிடச்சிடுச்சு. ஸோ பட் ராக் ராக்குமே பார்த்தீங்கன்னா டபிள்யூ டபிள்யூ பொதுவாக இந்த ரெண்டு சர்ப்ரைசஸ்ஸு நிறைய சர்ப்ரைசஸாக ஒரே பேப்பரி இல்லை ஒரு ஈவெண்ட்டில் பார்த்தீங்கன்னா நடத்த மாட்டாங்க. பட் இது டபிள்யூ டபிள்யூ நெட்ஃப்ளிக்ஸுக்கு கொடுக்குறதுனால பெரிய சம்பவங்கள் நடக்க போகுது. ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில் ஜான்சனா அண்ட் ராக் ரெண்டு பேருமே ஒரே ரிங்கில் பார்த்தீங்கன்னா பார்க்க போகிறதுக்கு நம்ம அவங்க பிளான் போட்டுட்டு இருக்கிறாங்களாம். சரிப்பா, நிறைய சம்பவங்கள் நிறைய விதமான ட்விஸ்ட்டு டான்ஸ் எல்லாம் இருக்குது. ராக்லேருந்து ஜான்சனா எல்லாருமே பார்த்தீங்கன்னா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்றியே. ஸோ அப்போ நம்மளோட ட்ரைபிள் சீஃப் ரோமன் ரெயின்ஸோட நிலமை என்னப்பான்னா, ஸோ ஃபைனலி பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஹாப்பி நியூஸ் தான் என்னை பொறுத்த வரைக்கும், ரோமன் ஃபேன்ஸை பொறுத்த வரைக்கும். ஸோ அஃபிஷியலாக பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க, ரோமன் ரெயின்ஸ் பார்த்தீங்கன்னா டபிள்யூ டபிள்யூ இந்த ரா நெட்ஃப்ளிக்ஸுக்கு போக போகிற ப்ரீமியர் ஷோவில் பார்த்தீங்கன்னா ரோமன் ரெயின்ஸ் வர போகிறாரு. ஸோ இது பார்த்தீங்கன்னா அஃபிஷியல் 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 அன்னைக்கு வர போகிறாரு ட்ரைபிள் சீஃப். சம்பவங்களை எதிர்பார்க்கலாம். ராக் இருந்தாருன்னா ரோமன் ரெயின்ஸ் இருக்கார்.
குக்கிங். இந்த மாதிரி சூழ்நிலையில் இன்னொரு ரூமர் செய்தி கசிஞ்சிருக்கு. ஸோ அது வேற ஒன்றும் இல்லை, நம்மளுடைய ஓஜி பிளட் லைன் டபிள்யூ டபிள்யூ ரா நெட்ஃப்ளிக்ஸுக்கு போனதுக்கு அப்புறமா நம்மளோட ஓஜி பிளட் லைன் ராவுக்கு போயிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ அப்போ நம்ம நியூ பிளட் லைனுக்கும் நம்ம ஓஜி பிளட் லைனுக்கான ஃபியூடு என்ன ஆகும்னு சொல்லி கொஞ்சம் கேள்விக்குறியாக இருக்குது. பட் இப்போதைக்கு ரூமராக தான் கிடச்சிருக்கு. ஓஜி பிளட் லைன் பார்த்தீங்கன்னா ராய்க்கு போகிற போகிறாங்க.